வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக வலுப்பெறும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். மணிவண்ணன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். வங்கக்கடல்ல தற்பொழுது நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக வலுப்பெறும் என்று தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த புயலுக்கு தென்னிந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயரிடும் முறைப்படி இந்த முறை சவுதி அரேபியா நாடு பரிந்துரைத்த ஃபிங்கல் என்ற பெயர் இந்த புயலுக்கு வைக்கப்படுகிறது. எண்பதிலிருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னையில் இருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில் சுமார் எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போல நாகப்பட்டினத்தில் இருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில் சுமார் ஐநூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில் எழுநூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கிறது. காலை எட்டு முப்பது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு மணி நேரத்துல மணிக்கு பனிரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்ந்து வருகிறது. தற்பொழுது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் வேகம் என்பது அதிகரித்திருக்கிறது. முதலில் எட்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் இருந்த நிலையில தற்பொழுது பனிரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து வருகிறது. தற்பொழுது பல்வேறு பகுதிகளிலும் கடல் சீற்றமாக இருக்கிறது. அது குறித்தும் இன்னும் சில நிமிடங்கள்ல ஒரு வேறு ஒரு அறிவிப்பும் வர இருக்கிறது. இந்த நிலையில தற்பொழுது உருவாக இருக்கக்கூடிய இந்த புயல் புதுச்சேரிக்கும் அதே போல சென்னைக்கும் இடையே கரையை கடக்க அதி அதிக வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் அதுவும் சில மணி நேரங்கள்ல வர இருக்கிறது. குறிப்பாக மரக்காணம் இடையே கரையை கடப்பதற்கான வாய்ப்பு என்பது அதிக அளவில் இருக்கிறது. இந்த நிலையில தென்னிந்திய பெருங்கடலுக்கு உருவான உருவாகும் புயலுக்கு முறைப்படி பெயரிடும் முறைப்படி இந்த புயலுக்கு ஃபிங்கல் என்ற பெயர் வைக்கப்பட இருக்கிறது. தொடர்ந்து இந்த ஆழ்ந்த காற்றழுத்த நாளை காலைக்குள் புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக வலுப்பெறும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த புயலுக்கு ஃபிங்கல் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வழங்க கேட்டோம்.